ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த 2024 இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நாம் இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றார், அந்த guru vakra peyarchiயில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க, நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்கும். mithuna rasi, குரு பார்வை, guru பலன். அதாவது புதன் குரு எப்படி இருப்பாங்க, புதனுடைய இடத்தை குரு இப்ப எப்படி ஹேண்டில் பண்ண போறார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் செயலில் வீரர்கள்.
யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், என் செயல்ல நான் சரியா இருப்பேன். திட்டமிட்டு வெற்றியை பெறக்கூடியவர்கள். இந்த திட்டமிட்டு வெற்றி பெறுவதனாலே கொஞ்சம் லேட்டாக தான் வரும். எனக்கு வெற்றி வந்து லேட்டு தான், ஆனால் நான் திட்டமிடுறதுனால பர்மனண்ட் வெற்றி கிடைக்கும். இதுதான் மிதுனத்துடைய பலம். அப்படிப்பட்ட mithuna rasiக்கு இந்த குரு பார்வை, இந்த குரு வக்கரம், குருவுடைய பலம் வெகுமானத்தை கொடுக்கக்கூடிய காலம். உங்களுக்கு ஒரு வெகுமானம் கிடைக்கும், உங்களுடைய அந்தஸ்து உயரும், தகுதி உயரும், தெரிந்த மனிதர்களிடத்திலே நல்ல பேரு கிடைக்கும். பரிதாபம் மட்டும் படாதீங்க, பாவம் பரிதாபம் படாதீங்க, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த பரிதாபம் படுறதுனால மிதுனம் மீண்டும் சிரமத்திற்குள்ளாகும். பல நேரங்கள்ல மிதுன ராசியே முன்னேற விடாம பல பேர் தடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா உங்க மேல அவதூறுகளை பரப்புவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்துவார்கள். நீங்க ஒரு சொந்தக்காரர், மிதுன ராசிக்காரர், லெட்ரு போடுறதுக்கு போஸ்ட்மேன் வந்து என்கிட்ட கேட்கிறார், சார் சார் இந்த மிதுன ராசிக்காரர், அவர் ஒரு பேரை சொல்லி, அவர் எங்க இருக்கார்? அவனா ஊர்ல இல்லை, அவன் வெளியில இருக்கிறான். என்ன விஷயம், என்கிட்ட ஏன்னா கொடுத்துட்டு போங்க. உடனே அந்த லெட்டர் அவர் என்னை நம்பி கொடுப்பார். நான் உடனே வாங்கிக்கிட்டு அவர் போனோடனே, என்னவா அவனுக்கு வந்திருக்கு பாரு. உடனே அந்த லெட்டரை நான் படித்து அதை விவரம் தெரிஞ்சுப்பேன். உள்ள பிரிக்கிறதே இல்லையோ, யாரு போட்டிருக்கா? ஏன்னா மிதுனம் எங்கேயாவது முன்னேறிட்டுனா, அவன் வீட்டுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயம் வந்துருச்சுன்னா, ஏங்க அவனுக்கு மட்டும் ஒண்ணுமே நடக்காதா? இந்த மிதுன ராசிக்காரர்களை பார்த்து பல பேர் கேட்கிற கேள்விதான், இவங்க குடும்பத்துக்கு மட்டும் ஒண்ணுமே நடக்காதா? எப்படிங்க? என்னடா எப்படி, என்ன என்ன மிதுனத்தை கண்டா ஏன் பொறுமை இப்படி பொறுமுறோம்? பல இடங்கள்ல பொறுமுவார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களை பார்த்து. ஆனா மிதுன ராசிக்காரர்கள்ட்ட அந்த வாயில புன்னகை இருந்துகிட்டே இருக்கும். எதை சொன்னாலும் சிரிப்பாங்க. அதான் mithuna rasi. பல பேரை நான் கேட்டிருக்கிறேன், சார் உங்களுக்கு கோவமே வராதா? அம்மா உங்களுக்கு கோவமே வராதா? என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, எது சொன்னாலும் சிரிக்கிறீங்க, பரவாயில்லையே, ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே. அப்புறமா தான் தெரிஞ்சது, யானையோடைய குணம் மிதுனத்திற்கு உண்டு. யானை மறக்காது, யானை மறக்காது. ஆனா எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ற மாதிரி ஆட்டிக்கிட்டே இருக்கும்.
அப்ப மிதுனத்தை பொறுத்தவரையிலும் சிரிக்கிறாங்களே தவிர சிந்திப்பார்கள். சில பேருடைய உண்மை சொரூபத்தை தெரிந்து மனசுக்குள்ள வச்சுப்பாங்க, மீண்டும் ரிப்பீட்ல அது வரக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு பலம் மிதுனத்திற்கு என்னன்னா, யாரெல்லாம் மிதுனத்தை தூற்றுகிறார்களோ, சிரமப்படுத்துகிறார்களோ, வேதனைப்படுத்துகிறார்களோ, மீண்டும் மிதுனத்தின் இடத்திலேயே போய் நிற்க மாதிரி ஆண்டவன் வச்சிருவான். ஒரு உதவி, ஏதோ ஒரு சூழ்நிலை, மீண்டும் மிதுனத்தின் இடத்திலே அவர்கள் கொண்டு வைப்பான். இதுதான் mithuna rasi. இந்த மிதுன ராசிக்கு இந்த பலம்தான் குரு நமக்கு கொடுக்கிறார். இந்த குருவுடைய பார்வையிலே, இந்த குருவுடைய வக்கர பயிற்சியிலே, இந்த குருவுடைய பலம் கிடைக்கிறதுல மிதுனத்திற்கு ஆனந்த மாற்றங்கள் காத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த குரு பகவான் 12ஆம் வீட்டில் இப்ப இருக்கார். விரயஸ்தானம், சுப விரயம். நீங்க கடன் அடைக்க போறீங்க சார், ஃபர்ஸ்ட் அதான். கண்டவனு நம்மளை ஏதாவது கேட்டுருவானோன்ற எண்ணத்துல இருக்கீங்க பாருங்க, அவன் கேட்காத அளவுக்கு வாயை அடைக்கிற அளவுக்கு கடன் அடைக்க போறீங்க. கடனை வாங்கியாவது கடன் அடைப்பீங்க, கடன் அடைக்க போறீங்க. இது ஒண்ணு. சச்சரவுகளாக இருந்த விஷயத்தை பினிஷ் பண்ண போறீங்க, முடிவு செய்ய போறீங்க. சச்சரவே நம்ம இருக்கக்கூடாது, முடிவு பண்ண போறீங்க. விரய காலத்தை தடுப்பதற்காக நீங்க கோல்டுல சேமிக்கிறது நல்லது. கோல்டுல இல்ல பூமியில, இந்த ரெண்டை தவிர வேற எதுலையும் சேமிப்பு கொடுக்காதீங்க. முதல்ல கோல்டு, ஏதாவது ஒரு நகை, ஒரு கிராம் இந்த நேரத்துல கோல்டு உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கல்வி திறன், உங்க பிள்ளைகளுடைய படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உங்க பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க பிள்ளைகளை உங்களோடையே வழி நடத்துங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை உங்க பிள்ளைகளுக்கு வரணும்னு பல பேர் கங்கணம் கட்டுவான். அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. இந்த இடத்தை எல்லாம் யார் சொல்லிக் கொடுப்பானா உங்களுக்கு குரு சொல்லிக் கொடுப்பார். மிதுன ராசிக்காரர்களே, பி அலர்ட். 12ஆம் இடத்துல நான் இருக்கிறேன், ஆனா நான் உனக்கு விரயத்தை கொடுக்க மாட்டேன். உன்னை சேவிங்ஸ் பண்றதுக்காக இப்ப நான் உன்னை கிட்ட வந்திருக்கிறேன். நீ வந்து உன் பணத்தை கடன் அடைக்கிறதுக்கு செலவு பண்ணு, இடம் வாங்க செலவு பண்ணு, நகை வாங்க செலவு பண்ணு, உன் பிள்ளைகளோட வளர்ச்சிக்காக செலவு பண்ணு. பணத்தை மட்டும் இல்ல, காலத்தையும் அதற்கு மட்டும் செலவு பண்ணு. அதை விட்டுட்டு மற்றவங்களுக்காக நேரத்தையோ பணத்தையோ எதையும் செலவு பண்ணாத, விரயமாக்காதேங்கிறது தான் குரு உங்களுக்கு கொடுக்கிற இன்டிமேஷன்.
இந்த இன்டிமேஷனை மட்டும் மிதுனம் தக்க வைத்துக் கொண்டால் மிதுனம் சக்சஸ். மிதுனம் திடகாத்திரமா இருக்கலாம், மிதுனம் தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். குரு சொல்றார், நான் சொல்லல. குரு சொல்ற வார்த்தை என்ன? உன்னை தக்க வைத்துக்கொள், உன்னை பாதுகாத்துக்கொள், உன்னோடு நான் இருக்கிறேன். நீங்க உடனே 12ஆம் வீட்டுல குரு எல்லாம் புட்டுக்கிட்டு போக போகுது, எல்லாம் விரயம், எல்லாம் செலவு, தண்ட செலவு வரப்போகுது, எல்லாம் யோசிக்காதீங்க. செலவு வர்றது உண்மை. நல்லது கெட்டதா மாத்துறது நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு. காரு வாங்குறோம், டூ வீலர் வாங்குறோம், 100ல போறதும் 120ல போறதும் 80ல போறதும் 60ல போறதும் நம்ம கையில தானங்க இருக்கு. காரு என்ன தானாக 120ல போக போகுது? போமா? போகாது. நம்ம கையில இருக்கு. 100ல போலாமா? பாண்டி டு திண்டிவனம் பைபாஸ் எப்படியா இருந்தாலும் கால் வந்து 80ல 60ல போக வாய்ப்பு இல்லை, 100 தான் போவோம். உண்டா? அதே வந்து திருச்சி சென்னை பைபாஸ்ல திண்டிவனத்தை கிராஸ் பண்ணும்போது எப்பேற்பட்ட வண்டியாக இருந்தாலும் 60 80ல தான் வந்தாகணும். 120ல போக முடியுமா? போகக்கூடாது. அது பல கிராசிங். இவ்வளவுதான் வாழ்க்கை. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். சார் திருச்சியிலேருந்து நான் சூப்பர் ஸ்பீட்ல வந்தோம் சார் அப்படின்னா, நீ திண்டிவனத்தில் அடக்கி வாசி ராஜா. திண்டிவனத்திலேருந்து சென்னை போகும்போது கம்மன் தான் ராஜா போகணும், வேற வழி இல்லை. இதுதான் காலம் சொல்லி கொடுக்குது. இதுதான் இந்த நேரத்துல விரய காலம்னா நீ விரயத்தை நினைத்துக் கொள்ளாது, எல்லாம் என்னால வர்றதுதான், நான் தான் காரணம்னு யார் ஒருவன் நினைக்கிறாரோ அவர்களுக்கு தோல்வி வராது. லட்ச ரூபா வந்தா நான் காரணம், லட்ச ரூபா நட்டமான குரு காரணம், குரு கெடுத்து விட்டார். அப்படிலாம் இல்லை. 12ஆம் வீடு உங்கள் தகுதியை உயர்த்துகிறார், உங்கள் காசை உங்களுக்கு சேமிப்பு திறன்ல கொடுக்க போறார். ஒண்ணு கடன் அடைக்கிறதுக்கு நீங்க ஐடியா பண்ண போறீங்க, முற்பட போறீங்க. யார் பேச்சும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு கடன் அடைக்கணும், தன்மானம் தான் முக்கியம் மிதுனத்துக்கு. எப்பேற்பட்ட தலையை அடமானம் வச்சாலும் நான் கடன் அடைக்கிறேன்டான்னு முடிவு பண்ணுங்க. ஒண்ணு. அடுத்தது நம்ம பூமியில பணம் என்ன இருக்கு, பூமியில போடுங்க. இன்னும் பணம் இருக்கு, நகையில போடுங்க. அடுத்தது உங்க பிள்ளைகளுக்கோட வளர்ச்சியில ரொம்ப அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களோட நலனுக்காக அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு படிப்புக்கு என்ன தேவைகள், அவங்க கல்யாணம், இதுல ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல மிதுன ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணம் போடாதீர்கள். நான் ஃப்ரிட்ஜு வாங்குறேன், காரு வாங்குறேன், டூ வீலர் வாங்குறேன், அப்புறம் மூச்சு வாங்கணும்.
வேண்டாம், அது மட்டும் வேண்டாம். இது ஏன்னா ஆல்ரெடி 9ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்காரு. அவர் வந்து சௌபாகியத்தை கொடுக்கிறார், உன்னை சந்தோஷப்படுத்துற, நீ நினைச்சதை நடத்தி கொடுக்க போறார். அதை நீ செலவை கொண்டு போய் இரும்புல போடுறதை விட சேவிங்ஸ்ல போடும். இது விரயம், அது சௌபாகியம், ரெண்டும் காம்பினேஷன். அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ரூபா செலவு பண்ணாலும் நல்ல செலவாக இருக்கணும். சேவிங்ஸ், கோல்டு. இரும்புல போட்டா not use. 15 லட்சத்துக்கு நீங்க கார் வாங்கலாம், 50 லட்சத்துக்கு கார் வாங்கலாம். காரை வாங்கிட்டு திருப்பி போய் ஒரு மணி நேரத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா அதோடைய வேல்யூ கம்மி. அவ்வளவுதானே. இதானே உலகம். இல்ல உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசமா? இல்லையே, எல்லாருக்கும் ஒண்ணுதான், பரஸ்பரம் உலகம், அவ்வளவுதான். மிதுனம் காலத்தை புரிந்து செல்ல வேண்டும். இந்த விரயம் உங்களுக்கு சாதக விரயமே தவிர பாதக விரயம் இல்லை. குரு உங்களுக்கு நிறைய போஷாக்க கொடுக்கிறார், நிறைய உங்களை கண்காணிக்கிறார், உங்களை கெட்டு போகிறதுக்கு வழியே கொடுக்கல அவரு. அவரு உங்களை அழகாக உங்களை கொண்டு போறார். குருவை நம்புங்கள். guru vakra peyarchiyai பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra பயிற்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள். குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும், நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த 116 நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு 10 நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும். அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம், ஒரு 10 நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த 116 நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையை நாம நிவேதியம் செய்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே 12 ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த குரு வக்கர பயிற்சி யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. மீண்டும் பிளே தமிழ் சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.